இன்னைக்கு புதிய பன்னாட்டு உணவுகள் அத்தனை உணவுகளுக்கும் அடித்தளமாக இருப்பது மைதா. நான் ஒரு கல்லூரியில பேசும்போது மைதா எப்படி தயாரிக்காங்கன்னு தெரியுமான்னு கேட்டா ஒரு பொண்ணு வேகமா இருந்துச்சு, உருளைக்கிழங்குல இருந்து சார் அப்படிங்குது. அந்த அளவுல தான் நிறைய பேர் தெரிஞ்சிருக்காங்க. எந்த பொருள் எதிலிருந்து வருகிறதுங்கிற ஒரு உறவே நமக்கு மறந்து போயிடுச்சு. மைதா கோதுமையிலிருந்து எடுக்கக்கூடிய அந்த மைதா அப்படியே கோதுமையை அரைச்சு மைதா வாக்கல. கோதுமை அரைச்சு மைதா வாக்கினா இந்த நிறத்துல தான் இருக்கும், அது பழுப்பு நிறத்துல இருக்கும். ஆனா மைதா எப்படி இருக்கு? நாம் அணிகிற ஆடை போல வெள்ளை வெளையேர்னு இருக்கு. எப்போவாவது யோசிச்சிருப்போமா கோதுமை மாவை மைதாவா கன்வெர்ட் பண்றதுக்கு எப்படி அது வெளுப்பாச்சுன்னு? எட்டு எட்டு மணி நேரம் அதை வந்து குளோரினேட்டர் வாட்டர்ல ஊற வச்சு அதுக்கப்புறம் வேற வேற இடத்துல இருந்து ஒரு கோதுமை வருதுன்னா ஒவ்வொன்றும் ஒரு ஒரு நிறத்துல இருக்கும். எல்லாத்தையும் சீர்படுத்தி ஒரே நிறத்துக்கு கொண்டு வருவதற்காக சிறிதளவு அசிட்டிக் அமிலம் சேர்த்து, அசிட்டிக் அமிலம் பத்தி நீங்க படிச்சிருப்பீங்க ஆறாம் கிளாஸ்ல இருந்தே. அந்த மாதிரி அசிட்டிக் அமிலத்தை நீர்த்து அசிட்டிக் அமிலத்தை வச்சு அதை நல்லா வெளுப்பாக்கி அதுக்கப்புறம் எல்லாம் வெள்ளை வெளையர்னு ஆகணுங்கிறதுக்காக, அந்த வெளுப்ப வெள்ளை வெளையர்னு ஆகணுங்கிறதுக்காக பென்சைல் புளோரைடுங்கிற ஒரு கெமிக்கலை போட்டு வெளுப்பாக்கி கடைசியாக பல்வேறு தொழில்நுட்பங்களுக்கு அப்புறம் தான் உலர்த்தப்பட்டு மைதா மாவு சந்தைக்கு வருகிறது நண்பர்களே. அதோடு நிக்கிறது இல்லை. நீ பரோட்டா சாப்பிடணும்னா இப்படி இழுக்கணும், ரொட்டி சாப்பிடணும்னா அது மேல இப்படி உப்பணும். இதுக்கு ஒரு ரசாயனம், இதுக்கு ஒரு ரசாயனம். கோதுமையிலிருந்து வர்றது கிடையாது. குளூட்டன் அப்படின்னு ஒரு புரதம் இருக்கு டவ்விங்காக. அப்படி நல்லா தோசை மாவை அப்படி வந்து இப்படி இழுத்து அடிக்க முடியாது. சப்பாத்தி மாவை ஏன் அப்படி நீளமா வருதுன்னா அதுல இருக்கக்கூடிய குளூட்டன் புரதம். இயல்பாக குளூட்டன் மிக நுண்ணிய அளவுல இருக்கும். ஆனால் சந்தையில் என்னுடைய மாவு தான் நல்ல இழுவையா வரணுங்கிறதுக்காக ஒவ்வொரு நிறுவனமும் தன்னுடைய மைதா மாவுலையும் கோதுமை மாவுலையும் அந்த ஒரு நீளமா வரணுங்கிறதுக்கு ஒரு ரசாயனமும், ரொட்டியில் கோலோச்சி கொண்டிருக்கக்கூடிய பீஸாவோ பர்கரோ தயாரித்து விற்கிறார்களே அவர்களுடைய ரொட்டியினுடைய மைதா நல்லா மேல உப்புணுங்கிறதுக்காக அதுக்கு இன்னொரு ரசாயனமும் சேர்த்து தான் அத்தனை உணவு நமக்கு வருது. நம்ம யாராவது யோசிச்சிருப்போமா, இது ரொட்டி தானே, வெறும் கோதுமை தானே? நாங்கெல்லாம் ஸ்கூல் டேஸ்ல படிக்கும்போது காய்ச்சல் வந்தா எங்க அம்மா ரொட்டி வாங்கி தருவாங்க. அந்த ரொட்டி அப்படி பிக்கணும்னாலே பைசப்ஸ்ல ஸ்ட்ரென்த் இருக்கணும், அப்பதான் பிக்க முடியும். இல்லைன்னா கொஞ்சமா வெட்டி அதை தேநீருக்குள்ள முக்கி அப்படித்தான் காய்ச்சல் காலத்துல சாப்பிட்டோம். இன்னைக்கு ரொட்டி இவ்வளவு சாஃப்டா இருக்கு, இவ்வளவு மென்மையா இருக்கு. அப்படி சாஃப்டா மென்மையா இருக்குன்னா அது என்ன கோதுமை இந்த கம்பெனி ரொட்டிக்காக ரொம்ப மென்மையா வளர்ந்து வருதா? அப்படிலாம் இல்லை. அதுக்கு லீவனிங் ஏஜென்ட்னு ஒண்ணு இருக்கு, சாஃபனிங் ஏஜென்ட்னு ஒண்ணு இருக்கு. ஒவ்வொரு ஏஜென்ட் ஏஜென்ட் நான்லாம் சின்ன பிள்ளையில முத்து காமிக்ஸ் படிக்கும்போது ஏஜென்ட்னு வந்தா துப்பாக்கியோட இருப்பான். அமெரிக்காவிலிருந்து வந்த ஏஜென்ட் அப்படின்னு ஒரு படம் போட்டு வாயெல்லாம் அப்படி கோணி வச்சு ஒரு படம் இருக்கும். அவன் எங்கேயாவது சுடதுக்கு ரெடியா இருப்பான். ஆனா இன்னைக்கு நீங்க எந்த மிட்டாய் எடுத்து பாருங்க, நீங்க போய் நீங்கள் ரொம்ப ரசித்து பார்க்கக்கூடிய வெளிநாட்டு மிட்டாய்களோ இல்லை நீங்க நம்ம ரசித்து சாப்பிடக்கூடிய அந்த பன்னாட்டு உணவுகள் எதை எடுத்து பாருங்க, leavening agent, softening agent, sugar agent, agent agent போட்டு நம்பர் போட்டிருப்பாங்க. Not not seven மாதிரி நம்பர் இருக்கும். ஒவ்வொரு ஏஜென்ட்டும் நம்ம உடம்பையும் வன்முறைக்கு உள்ளாக்கக்கூடிய ஏஜென்ட்டுகள்.
நம் உணவுக்கு அவசியம் இல்லாத உணவுகள். ஒரு முறை ஒரு பள்ளியில் பேசும்போது ஒரு பள்ளி மாணவன் எழுந்து கேட்கிறான், சார் நீங்க இதெல்லாம் சொல்றீங்க அப்படின்னா நூடுல்ஸை தடை பண்ணாங்க, திரும்ப ஏன் சார் விட்டாங்க, இவ்வளவு மைதா கெடுதினா மைதா ஏன் சார் அரசாங்கம் விட்டு வச்சிருக்கு அப்படின்னு அந்த பையன் ரொம்ப அறியாமையோடு ரொம்ப ஆனால் அதே அறச்சீற்றத்தோடு எழுந்து கேட்டான். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த அரசு என்ன செய்கிறது அதை பத்திலாம் நம்ம யோசிக்க வேண்டாம். நம்மளுடைய ஏன் திரும்ப விட்டாங்க அப்படிங்கிற முதல் கேள்வி, இந்த உணவு நமக்கு அவசியமா, அது பாதுகாப்பானதா இல்லையா, அது சர்டிபிகேட் வாங்கியிருக்கா, எஃப்டிஏ அப்ரூவ்டா, எஃப்எஸ்எஸ்ஐ அப்ரூவ்டாங்கிறதான் அதுக்கப்புறம் பார்த்துப்போம். முதல்ல நம்ம உடம்பு அப்ரூவ்டா அதை யோசிக்கணும். அதுக்கப்புறம் நமக்கு இது அவசியமா, அது ரொம்ப முக்கியமான கேள்வி. நூடுல்ஸ் சாப்பிடல, ஓட்ஸ் சாப்பிடலன்னா கோயம்புத்தூர்ல வாய் கோணிக்கும் அப்படின்னா நம்ம எல்லாரும் சாப்பிடலாம். தினம் நூடுல்ஸ் வாங்கி சாப்பிடலாம். இது சாப்பிடலன்னா வாய் கோணிருங்க, நல்லா மெடிக்கல் நோட்லாம் சொல்லியிருக்காங்க, அதனால நம்ம எடுத்து சாப்பிடலாம்னு சொல்லலாம். அப்படி எதுவும் கோணாது, சாப்பிட்டாதான் கோணிக்கும். ஒரு விளம்பரம் வருகிறது, கோணலா இருந்தாலும் இது செம சூப்பரான மிட்டாய் அப்படின்னு ஒரு காரச்சேவு மாதிரி ஒரு விளம்பரம், ஒரு டான்ஸ் ஆடிக்கிட்டே ஒரு நடிகை சொல்றாங்க, இது கோணலா இருந்தாலும் நல்லதுன்னு. கோணலா இருக்கிறத சாப்பிட்டா கோணி தான் போயிடுவோம். அதுல உள்ள உள்ளுறுப்புகளை ஒன்னொன்னே யோசிச்சு பார்க்கணும், அதனுடைய எப்படி தயாரிக்கிறார்கள். குர்குரே அப்படின்னு பேரு, நான் சொல்வதற்கு தயக்கமில்லை. அதுக்காக விளம்பரம் போடுறான், கோணலா இருக்கு. ஏன் எப்படி கோணி போச்சு அந்த மிட்டாய், அந்த உணவு எப்படி காரச்சேவு மாதிரி காரமான அந்த சிற்றுண்டி ஏன் கோணலா வருது? அதனுடைய தொழில்நுட்பம் அப்படி. எக்ஸ்ட்ரூஷன் டெக்னாலஜின்னு பேரு. ஒரு மிக நுண்ணிய துளை வழியாக ஒரு கார்போஹைட்ரேட்டும் சில மாவுகளும் சேர்ந்த ஒரு உணவு மிக நுண்ணிய துளை வழியாக வெளியேறக்கூடிய இடத்துல மிக அதிகமான வெப்பத்தை கொடுத்து பொரித்து வெளியே தள்ளுகிறார்கள். அதுக்கப்புறம் வெளியே தள்ளுன அந்த பொருள் மேல தேவையில்லாத பல்வேறு உப்புக்களையும் ரசாயனங்களையும் கொட்டி பத்து ரூபாய்க்கு பாக்கெட் போட்டு அத்தனை கடை வீதிகளிலும் விற்கிறாங்க. நம்ம இளைஞர் கூட்டம் போய் நிக்குது. நண்பர்களே, இத்தனை நாம் யோசிக்க முடியாத அளவுக்கு மிக நுண்ணிய அளவில் விஷவித்துக்கள் சேர்ந்து கொண்டே இருக்கிறது. அது சாதாரண சிற்றுண்டியா இருக்கலாம், இல்ல மிக முக்கியமான காலை உணவோ மதிய உணவோ கூட இருக்கலாம். அத்தனை உணவுகளுக்குள்ளேயும் இந்த மாதிரி சில சில நுண்ணிய ரசாயனங்கள் போறதுதான் எங்கேயோ யோசிக்க முடியாத அளவுக்கு நோய் கூட்டத்தை கொண்டு கொடுக்கிறது.